புதிய அரசாங்கம் அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதியானதுக்கு பிறகு இலங்கையில் நடந்த மிக முக்கியமான ஒரு மாற்றம் தான் அரசாங்கத்தால் ஜனாதிபதி செயலகத்தால் கொடுக்கப்பட்டிருந்த அதிசொகுசு வாகனங்கள் திருப்பி ஒப்படைக்கப்பட்டிருந்தது. 107 வாகனங்கள் அதிசொகுசு வாகனங்கள் திரும்பவும் அரசாங்கத்திட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. காலிமுகத்திடல் பகுதியில் இது நிப்பாட்டி வைக்கப்பட்டிருந்தது. பொதுமக்கள் போய் பார்வையிட்டதை பார்க்க முடிஞ்சது. இந்த வாகனங்களை ஒப்படைச்ச நபர்களுடைய பேர் லிஸ்ட் கிடைச்சிருக்கு. அதை வந்து இன்னொரு காணொலியில் பதிவு செய்கிறேன்னு சொல்லி இதுக்கு முதல்ல நான் சொல்லியிருந்தேன். அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இதில் சில தமிழர்களுடைய பேரும் கூட இருக்கு. என்னன்றதை விளக்கமாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஜனாதிபதி செயலகத்துக்கு திரும்பவும் ஒப்படைக்கப்பட்டிருக்கிற வாகனங்களை பொறுத்த வரைக்கும் அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த வாகனங்களை ஒப்படைச்சிருக்கிறாங்க. குறிப்பாக இலங்கை மாதிரியான ஒரு நாட்டில் அரசு அதிகாரிகளுக்கு வாகனங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரி, அவங்களுடைய தேவைக்கேற்ப நிறைய தூரம் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். ஒரு வாகனம் தேவைன்னு சொல்லி வச்சு கொண்டாலும் கூட இந்த மாதிரியான அதிசொகுசு வாகனங்கள் எதுக்காக கொடுக்கப்பட்டதுன்றது மிக முக்கியமான ஒரு கேள்வி. குறிப்பாக எரிபொருள் வரிசையில் மக்கள் மணத்தியால கணக்காக நாள் கணக்காக காத்திருந்து செத்து போன சந்தர்ப்பத்திலையும் இந்த வாகனங்கள் ரோட்ல ஓடி இருக்க முடியும். மக்களுடைய வரிப்பணத்தில் அந்த வாகனங்களுக்கு பெட்ரோல் கொடுக்கப்பட்டிருக்கும். மக்கள் பெட்ரோலுக்காக வரிசையில் நிற்கிறாங்க, செத்து போகிறாங்க. ஆனால் முன்னாள் அரசியல்வாதிகளும் இல்லாட்டி இந்த அரசு அதிகாரிகளும் தங்களுக்கு இருக்கிற சிறப்புரிமையை பயன்படுத்தி கொண்டு மக்களுடைய வரிப்பணத்தில் இந்த வாகனங்களை பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் எரிபொருளையும் கூட பெற்றுக்கொண்டிருக்க முடியும். இந்த மாதிரியான அதிசயம் எல்லாம் வேற எந்த நாட்டிலையும் நடக்காது, இலங்கையில தான் நடந்திருக்கு. ஒரு அரசு அதிகாரிக்கு வாகனம் கொடுக்கப்படுறதுன்றது இலங்கை மாதிரியான ஒரு நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். ஆனால் சரி, அவங்களுடைய பதவிக்கு ஏற்ப ஒரு வாகனம் தேவைக்காக கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி வச்சுக்கொண்டாலும் கூட இதில் புது புது பதவிகள் எல்லாம் உருவாக்கப்பட்டு சலுகை அடிப்படையில், நண்பர்கள் என்ற அடிப்படையில் வாகனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது தான் மிக முக்கியமாக கவலைக்குரிய ஒரு விஷயம். இந்த லிஸ்ட்ல இருக்கிற இது வாகனங்களை ஒப்படைச்சவர்களுடைய லிஸ்ட் மட்டும்தான். குறிப்பாக ஜனாதிபதி செயலகத்துக்கு கீழே 833 வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. 29 வாகனங்கள் காணாம போயிருக்கு. இதெல்லாம் யாருக்கு கொடுக்கப்பட்டதுன்ற லிஸ்ட் இதுவரைக்கும் வெளியேறல. இப்போ வாகனங்களை ஒப்படைச்சவர்களுடைய லிஸ்ட் மட்டும்தான் வெளிவந்திருக்கு. அதுல மிக முக்கியமான நபர்கள் இருக்கிறாங்க, அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க. குறிப்பா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நெருக்கமான நபர்கள், வலது கை இடது கை என்று சொல்லி சொல்லப்பட்ட நபர்களுக்கு கூட புது புது பதவிகள் உருவாக்கப்பட்டு, அவங்களுக்காகவே பதவிகள் உருவாக்கப்பட்டு வாகனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த லிஸ்ட்ல வந்து முடிஞ்ச வரைக்கும் லிஸ்ட்ல இருக்கிறவங்களுடைய பேர் விவரங்களை இந்த காணொலியில் சொல்றதுக்கு நான் முயற்சி செய்கிறேன். முதலாவது நபர் அகிலவிராஜ் காரியவசம், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், ஜனாதிபதிக்கு மிக மிக நெருக்கமான ஒரு நபர். அவருக்காக ஒரு பதவி உருவாக்கப்படுது. ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட ஆலோசகர் என்ற பதவி உருவாக்கப்பட்டு வாகனம் கொடுக்கப்படுது. அதிசொகுசு வாகனம் கொடுக்கப்படுது, சாதாரண வாகனங்கள் கிடையாது.
ருவான் விஜயவர்தன இவரும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், ரணில் விக்ரமசிங்கவுக்கு மிக மிக நெருக்கமான ஒரு நபர், ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட ஆலோசகர். ஆஷு மாரசிங்க இவரை பற்றி சொல்லவே தேவையில்லை, ஜனாதிபதியினுடைய ஆலோசகர், பாராளுமன்ற விவகாரங்களுக்கான ஜனாதிபதியினுடைய ஆலோசகர். ரோசி சேனநாயக்க ஐக்கிய தேசிய கட்சியினுடைய முக்கியஸ்தர், ஜனாதிபதியினுடைய ஆலோசகர் என்ற பதவி இவங்களுக்காகவே உருவாக்கப்படுது. இதெல்லாம் புது அரசாங்கத்தின் கீழே உருவாக்கப்பட்ட பதவிகள். வடிவேல் சுரேஷ் ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட ஆலோசகர். எதுக்காகன்னு சொன்னா மலையக தமிழ் மக்களை இலங்கை சமூகத்துடன் ஒருங்கிணைப்பதற்கான திட்டம். இதனுடைய ஜனாதிபதி சிரேஷ்ட ஆலோசகர் வடிவேல் சுரேஷ், அவருக்கு ஒரு பதவி உருவாக்கப்படுது, சொகுசு வாகனம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோன் அமரதுங்க ஜனாதிபதியினுடைய விசேட உதவியாளர். ஆனந்த குலரத்ன ஜனாதிபதியினுடைய விசேட உதவியாளர். ரஞ்சித் கீர்த்தி தென்னக்கோன் இவங்கெல்லாம் கடந்த காலத்துல ரணில் விக்ரமசிங்க மேல கடுமையான விமர்சனங்களை பதிவு செய்த நபர்கள். அவங்கள ஜனாதிபதியா இருந்த சந்தர்ப்பத்தில் ரணில் விக்ரமசிங்க சேர்த்து கொண்டு ஒரு பதவியை உருவாக்கி இருக்கிறார். கீர்த்தி தென்னக்கோனுக்கு வந்து பணிப்பாளர் நாயகம், சமூக சேவைக்கான பணிப்பாளர் நாயகம் என்ற பதவி உருவாக்கப்பட்டு ஒரு சொகுசு வாகனம் கொடுக்கப்பட்டிருக்கு. சமன் ரத்னப்பிரிய இவருடைய பேரை வந்து செய்திகள்ல அதிகம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு தொழிற்சங்கவாதியா ஊடகங்கள்ல தன்னை காட்டிக்கொண்ட ஒரு நபர், அரசாங்கத்தை கடந்த காலத்துல கடுமையா விமர்சித்த ஒரு நபர். அவரை ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய ஆட்சியின் கீழே நெருக்கமா சேர்த்து கொண்டு பணிப்பாளர் நாயகம் என்ற பதவியை கொடுத்திருந்தார். தொழிற்சங்கங்களுக்கான பணிப்பாளர் நாயகம் என்ற புது பதவி உருவாக்கப்படுது. அதுக்கான சம்பளம், கொடுப்பனவு, அவங்களுக்கான சேவை குழு, எரிபொருள், வாகனம், இந்த மாதிரி பெருந்தொகை பணம் செலவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்த BMS Batagoda ஜனாதிபதியினுடைய ஆலோசகர், உணவு பாதுகாப்புக்கான ஆலோசகர். ஜனாதிபதி சட்டத்தரணி திலகரத்ன ஜனாதிபதியினுடைய ஆலோசகர். அனுர சொலமன்ஸ் ஜனாதிபதியினுடைய ஆலோசகர். ஆர் பாஸ்கரலிங்கம் ஜனாதிபதியினுடைய ஆலோசகர். சரத் ராஜபத்திரன் ஜனாதிபதி ஆலோசகர். நிரஞ்சன் ஜோசப் டி சில்வா ஜனாதிபதி ஆலோசகர். சந்திரா ஷாஃப்டர் ஜனாதிபதி ஆலோசகர். இவர்தான் கொழும்புல படுகொலை செய்யப்பட்டு பிரபலமா பேசப்பட்ட ஒரு கொலை சம்பவம் இருக்கு. தினேஷ் ஷாஃப்டர், தினேஷ் ஷாஃப்டரினுடைய அப்பா தான் சந்திரா ஷாஃப்டர். இவர் வந்து தமிழ் முற்போக்கு கூட்டணியினுடைய முன்ன காலகட்டத்தில் வந்து மிக முக்கியமான ஒரு அரசியல்வாதியாக இருந்தவர். அதுக்கு பிறகு மனோ கணேசன் தலைமையிலான குழு வந்து அதை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு அதிலிருந்து விலகின ஒரு நபர். ஜனசக்தி நிறுவனத்தினுடைய உரிமையாளர், அது வந்து ஒரு குடும்ப வர்த்தக நிறுவனம், அதனுடைய உரிமையாளர் சந்திரா ஷாஃப்டர், தினேஷ் ஷாஃப்டரோட அப்பா. ஜனாதிபதியோட ஆலோசகர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு சொகுசு வாகனம் இவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. சமன் அதாவுத ஹெட்டி ஜனாதிபதி ஆலோசகர். RHS Samarathunga ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட ஆலோசகர். துஷார விஜித்த பெரேரா ஜனாதிபதி ஆலோசகர். RS Weerasinghe ஜனாதிபதி ஆலோசகர். சுனந்த மதும பண்டார ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட ஆலோசகர்.
இவ்வளவு ஆலோசகர்கள் ஜனாதிபதிக்கு இருக்கிறாங்கன்னு சொன்னா அப்ப அவருக்கு இருக்கிற அறிவுக்கு என்ன பிரயோசனம்? அவர் ஒரு கல்விமான், வெளிநாட்டில் படித்தவர், இலங்கையில் படித்தவர், பட்டப்படிப்பை பூர்த்தி செய்தவர், சட்டத்தரணியா தன்னை பதவி பிரமாணம் செய்து கொண்ட நபர் என்று சொல்லி எல்லாம் சொல்லப்படுது. அப்படி அந்த அளவு அறிவோட இருக்கக்கூடிய நபருக்கு இத்தனை ஆலோசகர்கள் ஜனாதிபதிகளுக்கு இருக்க வேண்டியது கட்டாயம்தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா நாடுகள்லையும் ஜனாதிபதிகளுக்கு ஆலோசகர்கள் இருக்கிறாங்க. ஆனா இலங்கை மாதிரியான ஒரு நாட்டுல, அதுவும் படு பாதாளத்துல விழுந்திருக்கிற ஒரு நாட்டுக்கு இந்த அளவு ஜனாதிபதி ஆலோசகர்கள் எதுக்காக? ஜனாதிபதி ஆலோசகர்கள் நியமிக்கப்பட்டிருந்தாலும் கூட வெறும் சம்பளம் மட்டும் கொடுக்கப்பட்டிருந்தா பரவாயில்ல. இதுல கொடுக்கப்பட்டிருக்கிறது அதிசொகுசு வாகனங்கள், அதுக்கான பெட்ரோல், எரிபொருள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. இலங்கை மாதிரியான நாட்டில் மட்டும்தான் இது நடக்க முடியும். அடுத்து வந்து ஜி விக்னராஜா ஜனாதிபதியினுடைய ஆலோசகர், சஞ்சீவ் கார்டினர் ஜனாதிபதி ஆலோசகர், சி பாலியத் ஜனாதிபதி ஆலோசகர், பிரியாணி விஜயசேகர் ஜனாதிபதி ஆலோசகர், தினேஷ் வீரக்கொடி ஜனாதிபதி ஆலோசகர், கருணாசேகர கொடித்துவக்கு ஜனாதிபதி விசேட உதவியாளர், சம்பிகா பிரேமதாச ஜனாதிபதி விசேட உதவியாளர், தனுஷ்க ராமநாயக்க பணிப்பாளர் நாயகம் ஜனாதிபதி ஊடக பிரிவு, பண்டார பணிப்பாளர் நாயகம் விசேட செயற்றிட்டம், துசித்த ஹல்லாலுவ பணிப்பாளர் நாயகம் பொதுமக்கள் ஒருங்கிணைப்பு, SAB Herath பணிப்பாளர் நாயகம் செயற்குழு உறுப்பினர், சமல் செனரத் பணிப்பாளர் நாயகம் அரசியல் விவகாரம், விக்ரமசிங்க பணிப்பாளர் நாயகம் வேறொரு செயற்றிட்டத்துக்காக, வடிவேல் கிருஷ்ணமூர்த்தி பணிப்பாளர் நாயகம் வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களினுடைய நலனுக்கான செயற்குழு அதில் பணிப்பாளர் நாயகம், பாலித்த குமார பணிப்பாளர் நாயகம், ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் சமரசிங்க அவரும் ஏதோ ஒரு திட்டத்தினுடைய பணிப்பாளர் நாயகம், பிரிகேடியர் ULJS பணிப்பாளர் நாயகம், சுனில் ராஜங்கம்மன ஜனாதிபதியினுடைய ஒருங்கிணைப்பு செயலாளர், சுஜித் கிருஷாந்த அக்கரவத்த ஜனாதிபதியினுடைய ஒருங்கிணைப்பு செயலாளர், தனிப்பட்ட விவகாரங்களுக்கான செயலாளர். ஜனாதிபதிக்கு ஒருங்கிணைப்பு செயலாளர் என்ற பதவியும் இருக்கு, தனிப்பட்ட ஒருங்கிணைப்பு செயலாளர் என்ற பதவியும் இருக்கு. KAG மஞ்சு ஜனாதிபதி ஒருங்கிணைப்பு செயலாளர், இன்னும் ஒரு செயலாளர் பதவி இருக்கு. விசேட செயற்றிட்டத்துக்கான தனிப்பட்ட செயலாளர். சுனில் பிரேமசிறி ஒருங்கிணைப்பு செயலாளர். செபஸ்தியன் ஜனாதிபதியினுடைய செயலாளர். இந்த மாதிரியான பதவிகள் உருவாக்கப்பட்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதில் கொடுக்கப்பட்டிருக்கிற சொகுசு வாகனங்கள், அதுக்கான எரிபொருள், இலங்கை மாதிரியான ஒரு நாட்டுக்கு இந்த மாதிரி ஒரு செயலணி உருவாக்கப்பட்டு பதவிகள் உருவாக்கப்பட்டு அதுவும் நாட்டை மீட்கிறதுக்காக வந்த நபராக காட்டப்பட்ட ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆட்சியின் கீழே இந்த மாதிரியான பதவிகள் உருவாக்கப்பட்டு சொகுசு வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்றதுதான் இதில் இருக்கிற மிக முக்கியமான விஷயம். சமன் கப்ரால் விஜயதுங்க ஒருங்கிணைப்பு பணிப்பாளர், சூர்யாராட்சி ஒருங்கிணைப்பு பணிப்பாளர், பத்தும் பத்திரன ஒருங்கிணைப்பு பணிப்பாளர், லக்மால் அவருக்கும் ஏதோ ஒரு பதவி கொடுக்கப்பட்டிருக்கு, மஹிந்த MAL Mahinda ஒருங்கிணைப்பு செயலாளர், பெர்னாண்டோ பிரமிதா அதிகாரி பிரதி பணிப்பாளர் ஜனாதிபதி ஊடக பிரிவு, வீரதுங்க ஜெயவர்தன பிரதி பணிப்பாளர் ஜனாதிபதி ஊடக பிரிவு, கொடிக்கார பிரதி பணிப்பாளர் ஜனாதிபதி ஊடக பிரிவு, சதுரங்க அல்விஸ், சதுரங்க அல்விஸ் என்ற பேரை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு, அந்த சதுரங்க அல்விஸான்றது தெரியாது, பிரதி பணிப்பாளர் வெகுசன ஊடக பிரிவு, பெரும்பாலும் அவராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, என்னன்றது தெரியாது. கே ஹரேந்திரன் பிரதி பணிப்பாளர், முனசிங்க பிரதி பணிப்பாளர், புஞ்சிஹேவா பிரதி பணிப்பாளர், லியனகே பிரதி பணிப்பாளர், சமன் திலக்க பண்டார உதவி பணிப்பாளர், ஷானிகா நிலங்கனி பெர்னாண்டோ உதவி பணிப்பாளர் என்று சொல்லி ஜனாதிபதி விசேடமான பதவிகளை உருவாக்கி இந்த மாதிரியான சொகுசு வாகனங்களை வந்து கொடுத்திருக்கிறாரு. இது என்ன அதிசயம், இன்னும் நிறைய இருக்கு வடிவேல் சொல்ற மாதிரி. சாகல ரத்நாயக்க ஜனாதிபதிக்கு மிக நெருக்கமான, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மிக நெருக்கமான ஒரு நபர், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய முக்கியஸ்தர். அவங்க பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பெற்றுக்கொள்ள முடியாம போயிருந்தது. அப்ப அரசியலிருந்து ஒதுக்கக்கூடாதுன்றதுக்காக நட்புக்காக செய்யப்பட்ட அந்த திரைப்படங்கள்ல போடுவாங்க, நட்புக்காக இந்த நபர் நடிச்சிருக்கிறாருன்னு சொல்லி, அந்த மாதிரி தான் ஜனாதிபதியா இருந்த ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஆட்சியின் கீழே நட்புக்காக உருவாக்கப்பட்ட பதவிகள், நட்புக்காக கொடுக்கப்பட்ட வாகனங்கள். சாகல ரத்நாயக்கவுக்கு ஆலோசகர் பதவி கொடுக்கப்பட்டது மட்டும் கிடையாது, அவருக்கு ஒரு அலுவலகம் உருவாக்கப்பட்டிருக்கு. அவருடைய அலுவலகத்தின் கீழே கிட்டத்தட்ட 20 பேருக்கு சொகுசு வாகனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஊடக பிரிவு, மக்கள் தொடர்பாடல், வேற வேற அவரும் தனக்கு விரும்பின மாதிரியான பதவிகளை உருவாக்கி இருக்கிறார். இந்த மாதிரியான வாகனங்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான அதிசயம் நடக்கிறது ஒன்றும் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் இப்போ இது பொதுமக்களுக்கு தெரிய வந்திருக்கு. இதுதான் மிக முக்கியமான விஷயம். தெரிய வராத இன்னும் ஏராளமான மர்மங்கள் இருக்க முடியும். எதிர்வரும் காலத்துல வந்து அதுவும் வெளிவரும் என்று சொல்லி நம்ம எதிர்பார்க்க முடியும். இது வாகனங்களை ஒப்படைச்சவர்களுடைய பெயர் பட்டியல் மட்டும்தான். இதை தவிர 833 வாகனங்கள் இருக்கு. இந்த வாகனங்கள் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது இதுவரைக்கும் தெரியாது. அந்த லிஸ்ட் வெளிவரும் என்று சொல்லி நம்ம நம்புவோம். இதை தவிர பார் பெர்மிட் கொடுக்கப்பட்ட சம்பவம் கடந்த நாட்களில் வந்து பரபரப்பாக பேசப்பட்டிருந்தது. அந்த லிஸ்ட்டும் வெளிவந்திருக்கு. அதை நீங்கள் விரும்பினா இன்னும் ஒரு காணொலியில் பார்க்கலாம். இந்த காணொலி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.